அந்த பேராற்றலோடு கலந்த எங்களுடைய பள்ளியினுடைய ஆசிரியர்கள், இந்த பள்ளியிலே படித்த மாணவர்கள், அவர்களுடைய நன்றியாகவும் அவருடைய வாழ்த்துரையாகவும் பூமாரி பொழிந்து இந்த நிகழ்வை துவக்கியிருந்தார்கள். அந்த ஒவ்வொரு இதயத்திற்கும் இந்த தருணத்திலே முன்னாள் மாணவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கட்டிடத்தினுடைய முதல் கல்லை வைத்த அந்த கட்டிட தொழிலாளி முதல் இன்றைக்கு இந்த நினைவு தூணை கட்டி கொடுத்திருக்கிற பிரதீப் வரை அத்துணை நபர்களுக்கும், பெயர் தெரியாத முகம் தெரியாத அத்துணை நபர்களுக்கும் இந்த தருணத்திலே நெஞ்சத்தினுடைய ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் கல்வி கண் என்று சொல்வார்கள். ஒரு பெரிய கோயிலாக இருந்தாலும் ஒரு சிறிய கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலினுடைய கட்டுமானம் மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கும். அந்த கோயிலினுடைய மிக முக்கியமான தருணம் என்னவென்று கேட்டால் அந்த கோயில் சிலையினுடைய கண் திறப்புதல். அதைத்தான் கண் திறத்தல், அதுதான் முக்கியமான வேலை. அந்த கண் திறப்பும் எவ்வளவு முக்கியமான சமாச்சாரமோ அதே போல இந்த கல்வி கண் திறந்த அந்த காமராஜர் ஐயாவை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அவருக்கு இந்த பள்ளியினுடைய சார்பிலும் இந்த பொதுமக்களுடைய சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுக்கான நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய தமிழாசிரியர், எங்கள் பள்ளி காந்தி கலா நிலையத்தினுடைய தமிழாசிரியர் திரு நந்தகுமார் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் இந்த முழு நிகழ்வையும் இந்த முழு சுமையையும் ஏற்று கடந்த 6 மாதமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் வட்டார கல்வி அலுவலர் அவர்களுக்கும் மேலும் மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அருகாமையிலிருந்து வந்திருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இது வந்து ஒரு ட்ரைலர் தானுங்கம்மா. வட்டார கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் சொல்றது என்னன்னா, இது ஒரு ட்ரைலருங்க. இதோட மெயின் பிக்சர் வந்து ஞாயிற்றுக்கிழமை இருக்கு. அந்த மெயின் பிக்சருக்கு கண்டிப்பாக நீங்க எல்லாம் வரணும். உங்களுடைய ஆசீர்வாதங்களும் நீங்கள் வந்து பார்த்தா இன்னும் பல்வேறு பள்ளிக்கூடங்களில் இந்த மாதிரி எப்படியெல்லாம் முன்னேற்பாடு செஞ்சு நடத்தலாம் அப்படின்னா, அன்னைக்கு விடுமுறையான நாள் கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுடைய குடும்பத்தோடு இந்த நிகழ்வுக்கு கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய முன்னாள் மாணவர் சார்பாக ஒரு வேண்டுகோளை வைத்து இந்த நேரத்தில் நீங்கள் இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொடுத்தமைக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் பெயர் தெரிந்து தெரியாமல் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற அத்துணை உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம், மகிழ்ச்சி.